Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா? ஆஹ் அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்துல வளர்குன்றம் என்று சொல்லப்படுகிற இடத்துல ஆஹ் ஒரு சபையில கிராமத்துல ஒரு ஊழியம் செய்யும்படி கர்த்தர் கொண்டு வந்தார். காலையில அஞ்சு மணிக்கு ஆராதனை ஆரம்பிச்சு ஏழு மணிக்கெல்லாம் ஆஹ் ஆண்டுடைய கிருபையினால ஆராதனை முடிஞ்சுது. கர்த்தர் சபையினுடைய போதகர் வந்து ஆஹ் சாலமன் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனுஷன். அவரும் நானும் பல ஆண்டுகள் பல இடங்கள்ல போய் ஊழியம் செய்து கர்த்தருடைய ராஜ்யத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆரம்ப நாட்கள்ல நாலு மாடியில, திருப்பத்தூர்ல ஜெப கூட்டங்களில கலந்து கொண்டு நாங்கள் ஒன்றாய் சேர்ந்து நாங்கள் பல பல நாட்கள் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு அவரோடு கூட இணைந்து ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டு உண்டாவதாக. பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ரெண்டாம் வசனம். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதி துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பாருங்க, எங்க வசனம் சொல்லுகிறேன், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளை உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்த்தரை துதிக்க வேண்டும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆண்டவரை போற்றி அவரை புகழ்ந்து அவரை பாட வேண்டும். கர்த்தரை போற்றி புகழ்ந்து பாடுவது நம்ம மேல விழுந்த கடமை. தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம இப்ப கிராமங்கள், பட்டணங்கள், மாநிலங்கள் பல இடங்கள்ல போயிட்டு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தர் நம்ம மேல் வைத்திருக்கிற ஒரு பெரிய கடமை. ஆகினால நம்ம பட்டி தொட்டி கிராமங்கள் பல இடங்கள்ல போயிட்டு நாம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய நாமத்தை துதித்து உள்ளளவும் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய நாமத்தை துதித்து அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். சரிங்களா? கர்த்தருடைய சமூகத்துல நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த, கீர்த்தனம் பண்ண, கர்த்தருடைய நாமத்தை கனப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லா இடங்களிலும் போய் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க, ஆண்டவரே ஊழியங்களை செய்ய, ஜெபம் பண்ண கர்த்தர் உதவி செய்யுங்க. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.